மினிஸ்டர் மாமனார்னா எனக்கு என்னய்யா? என்ன குழந்தைங்களை மிரட்டுற மாதிரி மிரட்டுற? உன்ன மாதிரி ஆளுங்களை என் சர்வீஸில் ஆயிரம் பேரை பார்த்துருக்கேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. நான் என்ன பண்ணோன்னு எனக்கு நல்லா தெரியும். வையா போன. என்னய்யா ஏதோ சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கீங்க, என்ன பிரச்சனை?
சிட்டிக்குள்ள பிரிட்ஜு கட்டுறதுக்காக ஐம்பது கோடி ரூபாய் சேங்ஷன் ஆயிருக்கு. அந்த கான்ட்ராக்டை எங்க ஆளு அசோக்குக்கு தான் கொடுக்கணும். மற்ற கான்ட்ராக்டெல்லாம் வாங்கி கொடுக்கறது chatrapathi பார்த்துப்பான். மேலேருந்து ப்ரெஷர் வந்து அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். பிரிட்ஜ் குவாலிட்டி, ஷூரிட்டி எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ அசோக்குக்கு இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக கிடைக்கணும். ஓகே, ஒரு சைன் மட்டும் பண்ணுங்க.
அதையும் அவனே பண்ண சொல்லு. ஆஃபீஸர்னா கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லை. அதான் கொடுத்துருல்ல, பார்த்துக்கிறேன் போ.
chatrapathi யை பற்றி உங்களுக்கு தெரியாது.
ஏய், யாரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
சார், நீங்க இந்த ஊருக்கு புதுசு, அவரை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. கரிகாலன் பாஜிராங்கிற பெரிய ரெண்டு ரவடிகளை போட்டு தள்ளிட்டு chatrapathi ஆயிட்டாரு சார். சார் சைன் போடுங்க சார். இங்க போடுங்க,
நம்ம ஊரே நாசமாயிட்டு இருக்கு. அவன் அவன் வந்து மிரட்டி சைனை வாங்கிட்டு போயிட்டு இருக்கானுங்க. எல்லாம் என் தலையெழுத்து.
இங்க போடுங்க, இங்க ஒண்ணு
சே, இன்னும் எவ்வளோ இருக்கு?
சார். இதோ முடிய போகுது சார். இங்க
சே, என்ன என் சொத்தெல்லாம் எழுதி கொடுக்கணுமா?
அப்படியெல்லாம் இல்லை சார். இந்தாங்க. ஆ
ஓகே.
என்ன என்ன இது? ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இல்ல, டீடைல்ஸ் இல்ல, எதுவுமே இல்லாம ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு பெர்மிஷன் எப்படி கொடுக்க முடியும்? இந்த ஃபைலுக்கு நான் சைன் பண்றதெல்லாம் இம்பாசிபிள்.
ஆம்பளைனா இவன மாதிரி இருக்கணும்.
இங்க பாரியா, தனலட்சுமியை உன் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஆசைப்படுறா. இந்த மாதிரி டைம்ல யோசிச்சுட்டு இருக்க கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும். மினிஸ்டர் தனியா நின்னுட்டு இருக்காரு. நீ போய் கிளியரா டீல் பண்ணு போ.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் தம்பி.
சார், நீங்க இவ்வளவு பெரிய மினிஸ்டர், என்ன மாதிரி ஒருவேளை சாப்பாடு கூட கஷ்டப்படுறவனுக்கு நீங்க இவ்வளவு பெரிய கான்ட்ராக்ட் ஆஃபர் பண்றீங்கன்னா நம்பவே முடியல சார். என் மேல அப்படி என்ன சார் நம்பிக்கை இந்த கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு?
என்ன நம்பிக்கையா? அந்த chatrapathi யே எதிர்த்து நின்ன வீரன் நீ. இன்வெஸ்ட்மெண்ட்டு என்னோடது, பேரு மட்டும் உன்னோடது. வர்ற லாபத்துல ஃபிஃப்டி ஃபிஃப்டி. Okay
Okay sir.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வேற யாருக்கும் தெரியக்கூடாது. நாளைக்கு ஒரு வேளை chatrapathi க்கு இந்த விஷயம் தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்க, நான் இந்த கட்டத்துக்குள்ளேயே இருக்க மாட்டேன். ரிஸ்க் ஏதாவது வந்தா நீ தான் சமாளிக்கணும்.
என் பேரை சொன்னா அவன் இருக்கிற இடம் தெரியாம அப்படியே ஓடி போயிடுவான் சார். நான் பாத்துக்கிறேன்.
எல்லாம் நீங்க சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன். ஆமா, அவனுக்கும் உங்களுக்கும் என்ன சார் சம்மந்தம்? இதை நான் கேட்கல சார், நம்ம பசங்களுக்கு தான் இந்த சந்தேகம் வந்திருக்கு. டேய், உங்களுக்கு எதுக்குடா இதெல்லாம், பேசாம இருக்கடான்னு சொல்லிட்டேன். அப்ப நான் வரேன் சார்.
வா அசோக், உட்காரு.
Babe, this is the invitation for my house warming. English தெரியாதுல்ல, தமிழ். இது என்னோட புது வீட்டோட கிரக பிரவேசத்தோட இன்விடேஷன்டா. No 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 entry please. ஒரு மனுஷன் ஒண்ணு மாதிரி கொலை பண்ணி மாஃபியா பண்ணி மேல வரக்கூடாது. என்ன மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு மேல வரணும். இத சொல்றதுக்கு தான் நான் உன்னை இங்க வர சொன்னேனே தவிர ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்கு இல்ல. என்ன சொன்ன? என்னோட அம்மாவை நீ மகாராணி மாதிரி பாத்துப்பியா? ஆ, இப்போ அவ முகத்தை கூட உன்னால பார்க்க முடியாது, அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டேன். ஆ, அம்மா பக்கத்துலன்னா ரொம்ப தூரத்துல நீ. ம் ம் ஒரு மகனா வீட்டுக்குள்ளன்னா ஒரு நாய் மாதிரி வீட்டு வாசல்ல நீ. ஆ, இனிமே இந்த ஜென்மத்துல நீ அம்மா பக்கத்துல வரவே முடியாது.
எப்படியோ இவ்வளவு தூரம் நான் வந்துட்டேன்டா. ஒரே ஒரு தடவை நான் அம்மாவை பார்த்துட்டு போயிடுறேனே.
No chance, no way. You just get out.
நான் புலியை பிடிக்கிறதுக்காக அந்த மாஸ்டர் பிளான் போட்டேன். ஆனா இந்த குள்ள நரி உள்ள வந்துருச்சு. நம்ம கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்சே ஆகணும். இனிமே அவன் உயிரோட இருக்க கூடாது.
சொல்னா என்ன பண்ணும்?
அதான் எனக்கும் புரியல. அந்த chatrapathi அந்த மொட்டை எனக்கு கான்ட்ராக்டை வாங்கி கொடுத்து அவனை கோடீஸ்வரனாக்கிட்டான். ஒரு விஷயம் புரியல, அந்த சத்ரபதிக்கும் அந்த மொட்டையனுக்கும் என்ன சம்பந்தம்?
அவன் தான் சொன்னானேண்ணா, கத்திக்கு முடிக்கு இருக்கிற சம்பந்தம்னு.
ம், நாளைக்கு விடிகிறதுக்குள்ள அந்த மொட்டையனுக்கும் சத்ரபதிக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். போங்கடா.
உங்க எல்லாருக்கும் என்னோட சப்போர்ட் இருக்கும்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அதுக்காக என்னோட உயிரியை நான் கொடுப்பேன். ராஜ்குமார் மட்டும் இல்ல, இந்த மொத்த ஸ்டேட்டை ஒன்னா சேர்ந்து வந்தாலும் ஒரு அடி கூட உள்ள எடுத்து வைக்க முடியாது. நீங்க எல்லாரும் போய் டெண்டர் போடுங்க.
நீ ஜெயிச்சிட்ட chatrapathi. நான் உன்னோட தைரியத்தை பார்த்து தலை வணங்குறேன். எவனோ ஒரு நம்பிக்கை துரோகி குள்ள நரி உன்னை வீட்டுக்கு வர வச்சு அவமானப்படுத்திட்டான்னு நான் கேள்விப்பட்டேன். என்னால தாங்க முடியல. அவனை போட்டு தள்ளணும்னு என் மனசு கோபத்துல கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால அவனை தூக்குறதுக்கு ஸ்கெட்ச் போட்டுட்டேன். அம்மாவும் புள்ளையும் குன்றத்தூர்ல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிருக்காங்க. சரியா பதினோரு மணிக்கு பாம் வெடிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கேன்.
வாங்கடா போலாம்.
அரே சாலே, நான் காட்டு ராஜாடா. வேட்டையாடணும்னு முடிவு பண்ணிட்டா நேரம் பார்த்து பாய்வண்டா, பின் வாங்கவே மாட்டேன். chatrapathi, குன்றத்தூர்ல இருக்கிற முருகன் கோயில் நான் சொன்னேன். ஐயோ, அது திருநீருமலை பெருமாள் கோயில்.
ஏய் அம்மா பாத்தியாடா?
எங்கேயும் இல்லடா.
குன்றத்தூர்ல இருக்கிற முருகன் கோயில், திருநீருமலை பெருமாள் கோயில். ஐயோ, ஒரே கன்ஃபியூஷன்ரா, கன்ஃபியூஷன். ஆ, அது பெசநகர் அஷ்டலட்சுமி கோயில். இப்ப கரெக்டான இடம் வந்திருக்க. பக்கத்துல இருக்கிற ஒயிட் ஹவுஸ்க்கு வந்துரு.
வாடா வா. இப்போ உன் அம்மாவும் தம்பியும் என்னோட கஸ்டடியில இருக்காங்க. நீ தைரியமானவன் தானே? முடிஞ்சா காப்பாத்திக்கோ.
ஏ ராஜ்குமார், ஊர் விட்டு ஊர் ஓடி வந்த மலை மாடுடா நீ. உனக்கே இவ்வளவு திமிரு இருக்கும்போது இந்த மண்ணு தண்ணி குடிச்சு வளர்ந்தவன்டானா எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ம் ம்
ஓ chatrapathi, என்னடா மகாராஜா திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்காரு?
சொந்த வீடு, ஏகப்பட்ட சொத்து, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்க.
ம், ஆ ம்.
இது போதாதா? அந்த ராஜ்குமாரோட சவகாசம் எதுக்குடா?
ஏன் நீ அவன் முன்னாடி கை கட்டிட்டு நிக்க வேண்டியதாயிடுச்சா? நில்லு, எனக்கு என்ன?
டேய், என்னை பத்தி யோசிக்கல, ஜனங்களை பத்தி யோசிக்கிறேன். அவங்களா இப்பதான் சந்தோஷமா இருக்காங்க. அவன் மறுபடியும் உள்ள வந்துட்டானா?
ஜனங்க செத்து போயிருவாங்க, சாகட்டும். அந்த ஜனங்களுக்குள்ள நான் இல்லையே.
உனக்கு அவனை பத்தி தெரியாது.
ஆ,
அம்மாவை சாதகமா வச்சுட்டு அவன் உன்கிட்ட விளையாடிட்டு இருக்கான். நீ அவன் சொல்றதை கேட்டனா அம்மாவோட உயிருக்கே ஆபத்து வந்துரும். அம்மாவை அவன் கொன்றுவான்டா.
கொல்லட்டும், சாக போறது உங்க அம்மா இல்லையே, அவ என் அம்மா.
அம்மா நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த டிராமாவே. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ம் டேய், அம்மாவை கூட்டிட்டு வாங்க.
ம், சரி.